நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இருப்பியல் சார்ந்து வாஸ்து ரீதியாக நம்ம அந்த பார்த்த அந்த இடத்தினுடைய அமைப்பை பற்றி தான் பேச போகிறோம். அது வந்து ஒரு வடக்கு பார்த்த ஒரு கடை. அப்போ மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் இன்னொரு கடை ஒட்டிக்கிட்டு இருக்கு. தெற்கு பக்கம் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். வடக்கு பக்கம் நமக்கு கால்வாய் ஓடுது. வடக்கு பார்த்த கடை, அந்த கடைக்கு ஃப்ரண்ட்டில் கால்வாய் ஓடுதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து ஒரு பத்தடிக்கு கால்வாய் ஓடுது. அப்போ நம்ம இருப்பியல் அப்படின்னு வந்து பேசும்போது இதில் வந்து கிராவிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பக்கம் லோடு இருக்குது, எந்த பக்கம் லோடு இல்லை. அப்போது வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தையே வந்து காற்று வெளிச்சத்தில் கிடையாது, சூரிய வெளிச்சத்துலேயும் காற்றுலேயும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மேடு பள்ளங்கள் தான் அந்த சப்ஜெக்ட் அப்படி அப்படி தான் வேலை பார்க்குதுன்னு பேசியிருக்கிறோம். அப்போ குறிப்பாக பார்க்கும்போது அந்த கடையினுடைய மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு பத்தடி இருக்கும். அது வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் பத்தடி, கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் சுமார் ஒரு பன்னிரெண்டு அடிக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் என்ன குறிப்பாக கவனிக்க முடிஞ்சது அப்படின்னா, நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்னா, எதையும் எதையும் பொருத்தி பார்க்கணும்னா தெற்குக்கு வடக்கு பக்கம் கம்பேர் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ தெற்கு பக்கம் மேடாக இருக்குது, வடக்கு பக்கம் நமக்கு வந்து கால்வாயில் இருக்குது. அதற்கடுத்த கிழக்கு மேற்கு அப்படின்னு போகும். கிழக்கு பக்கம் ஒரு கடை இருக்குது, மேற்கு பக்கம் ஒரு கடை இருக்குது. அப்போ வந்து அந்த லோடு கான்செப்டில் அது வந்து பேலன்ஸ் ஆயிரும். அடுத்ததாக வடகிழக்கு வடமேற்கு செக் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ வடகிழக்கு இந்த இடத்துல வடக்கு வந்து ட்ரூ நார்த் இல்லாமல் லெஃப்ட் ஒரு டென் டிகிரி டிவியேஷனில் இருக்குது. டென்னுலேருந்து ஃபிஃப்டீனுக்குள்ளே டென் டிகிரி லெஃப்ட் டிவியேஷனில் இருக்கிறதுனால வடகிழக்கு ஏரியா அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கிராவிட்டி அதிகமாக வச்சிருக்கும். அப்போ வடமேற்கில் அந்த மேற்கு பக்கம் கடை இருக்கலாம், அந்த இடத்துல ஏரியா ஒடுங்கிடும் பார்த்தீங்கன்னா. அடுத்ததாக அந்த வடமேற்கு தென்கிழக்கோட பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போ ரெண்டு பேலன்ஸாக இருக்குது. அடுத்ததாக கிழக்கும் மேற்கும் நம்ம அந்த கடை ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தென்கிழக்கு தென்மேற்கு அதுக்கடுத்து பொருத்தி பார்க்கணும். அப்போ தென்கிழக்கும் போது அப்போ கிழக்கு வந்து லெஃப்ட் டிவியேஷனில் இருக்கிறதுனால அப்போ தென்மேற்கு வந்து ஏரியா அதிகமாக அந்த கிராவிட்டி அந்த இடத்துல வச்சிருக்கோம். தென்கிழக்கும் கிராவிட்டி இந்த இடத்துல லாக் பண்ணியிருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ தென்கிழக்கு தென்மேற்கு பேலன்ஸ் ஆகாது, இம்பேலன்ஸில் இருக்கும். அப்போ இப்படி பார்க்கும்போது அந்த கடையினுடைய அப்போ அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து இந்த என்ன தென்கிழக்கு தென்மேற்கு அப்படின்னா அந்த இடத்துல அது வந்து மேற்கு தென்மேற்கா தெற்கு தென்மேற்கா என்கிறத பொருத்தி பார்க்கணும். அப்போ மேற்கு தென்மேற்கு என்பது அந்த இடத்துல நம்முடைய தொழில் சார்ந்தனுடைய அந்த இடத்துல தொழிலை வில்லங்க இருக்கா, அல்லது அந்த தொழில் பார்க்கும்போது தொழில் வருமானத்தை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு வந்து வடகிழக்கும் வடமேற்கும் பொருத்தி பார்க்கணும். தொழில் நடக்குதா அப்படிங்கிற அந்த தொழில் நிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு கிழக்கும் மேற்கும் பொருத்தி பார்க்கணும். தொழில் நிலையில நமக்கு வருமானம் நடைபெற்று நம்ம கையில் வந்து அந்த இடத்துல வந்து டிரான்சாக்ஷன் எப்படி இருக்குது, நம்மகிட்ட கையில் வந்து அந்த இடத்துல அந்த அந்த நமக்கு வரவு வந்து அந்த காசு வந்து நமக்கு வந்து கையில் வந்து சேவிங்ஸில் இருக்குதா, லாஸ் ஆகாமல் இருக்குதா அப்படின்னு சொல்கிறது வந்து தென்கிழக்கு தென்மேற்கு. அப்போ அது ரீதியில் பார்க்கும்போது தென்கிழக்கும் தென்மேற்கும் சரியாக இல்லாதனால அவங்களுக்கு அந்த இடத்துல அடிக்கடி அந்த செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாகிட்டே இருந்தது. கையில் வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஸ்டோர் ஆகலை பார்த்தீங்கன்னா, கையில் வரவு வரக்கூடிய அந்த அந்த ரூபாயானது அந்த இடத்துல ஸ்டோர் ஆகலை, நம்மகிட்ட வந்து கையில் நிற்கலை அப்படிங்கிறக்கான ஒரு விஷயம். அப்போ அந்த தென்கிழக்கையும் தென்மேற்கையும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு உள்ளேயே ஒழுகும்போது பேலன்ஸ் ஆகிற மாதிரி அப்போ அந்த கடைக்கு உள்ளே இன்னொரு வால் ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு பிளேவுட்லேயே நம்ம அந்த இடத்துல வால் மாதிரி கிரியேட் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதையும் அவங்க வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ணிவிட்டு எனக்கு அது ஒரு வீடியோவாக எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா. அதை நான் இங்கே இந்த உங்கள் இடத்துல அந்த வீடியோட நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா. அப்போ நமக்கு அடுத்து தெற்கு பக்கத்தில் இன்னொரு பில்டிங் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அப்போ ரெடி பண்ணும்போது இப்போ தென்கிழக்கும் தென்மேற்கும் பேலன்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல உருவாக்கியிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, அப்போ இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே வந்து நம்ம எது மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்த்தா சரியான நமக்கு அவுட்புட் வரும் அப்படிங்கிற நம்ம ஒவ்வொரு காணொலியும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பேசின இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு புதுமையான தகவலால் உங்களை அடுத்த காணொலி சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்களுடைய இருப்பில்.
<laughs>